Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஐரிஷ் பெருமடத்து தலைவர் புனித கொலம்பன் திருஅவையை வளப்படுத்தியவர். கொலம்பன் துறவிகளின் வாழ்க்கை மற்றும் கடும் உழைப்பு ஐரோப்பிய கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கும் புதுப்பிப்பதற்கும் தீர்க்கமானதாக நிரூபிக்கப்பட்டது. திருத்தந்தை ஐரிஷ் துறவு பெருமடத்து தலைவரான புனித கொலம்பனின் மரபு திருஅவை மற்றும் குடிமைச் சமூகத்தை வளப்படுத்தியுள்ளது என்று புகழாரம் சூட்டியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். கொலம்பன் தினம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு கொண்டாட்டத்தை முன்னிட்டு கொலம்பன் அமைப்புகளின் இருபத்தைந்தாவது அனைத்துலக கூட்டத்தின் பங்கேற்பாளர்களுக்கு ஜூன் இருபத்து மூன்று இஞ்ஞாயிறன்று அனுப்பிய செய்தியில் இவ்வாறு கூறியுள்ளார் திருத்தந்தை. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நீங்கள் பெரிய ஐரிஷ் துறவு பெருமடத்து தலைவரின் பெயரில் ஒன்று கூடி சந்தித்து வருகிறீர்கள் என்றும், புனித கொலம்பன் மற்றும் அவரது தோழர்களின் வாழ்விடமான ஐரோப்பாவில் ஆன்மீக மற்றும் கலாச்சார நட்பு வலையமைப்பை உருவாக்குவதில் வெற்றி பெற்றுள்ளீர்கள் என்றும் கூறி வியப்பிலாழ்ந்த திருத்தந்தை அவர்கள் அனைவரும் நன்மையின் முத்திரையை விட்டுச் சென்றுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். உங்களின் இந்த நினைவேந்தல் நிகழ்வு வெறுமனே ஒரு வரலாறு நிகழ்வு மட்டுமல்ல, மாறாக புனித கொலம்பன் மற்றும் அவரது மரபு பற்றிய அறிவுத்திறனை நமது காலத்தில் திருஅவை மற்றும் குடிமை சமூகம் இரண்டிற்கும் வளப்படுத்துவதற்கான ஆதாரமாக மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர்களை பாராட்டியுள்ளார் திருத்தந்தை. அப்போதைய ஐரிஷ் துறவிகள் கிறிஸ்தவத்தின் முதல் பலன்கள் இழக்கப்படும் ஆபத்தில் இருந்த ஒரு கண்டத்தின் பெரிய பகுதிகளை மீண்டும் நற்செய்தி அறிவிப்பை பெறச் செய்த திருப்பயணிகளாகவும் மறைப்பணியாளர்களாகவும் மாறியதை நினைவு கூர்ந்த திருத்தந்தை ஆன்மீகம், கற்றல் மற்றும் அறநெறிகள் துறைகளில் அவர்களின் சிறந்த பங்களிப்பையும் போற்றியுள்ளார். நமது காலத்தில் நற்செய்தி நூல்களிலிருந்து ஊட்டத்தை பெற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ள திருத்தந்தை தங்கள் நம்பிக்கை மற்றும் கலாச்சாரத்தை அவர்களின் வளமான பாரம்பரியங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நம்பிக்கையுடன் வெளிப்படுத்துவதற்கான வழிகளை கண்டறிய வேண்டும் என்றும் விண்ணப்பித்துள்ளார். இருபத்திரண்டு முதல் இருபத்து மூன்று வரை ஜூன் இத்தாலியின் பியாசென்சாவில் கொலம்பன் தனது கடைசி மடத்தை அறுநூற்று பதினான்கு இல் சிறிய நகரமான பாபியோவில் நிறுவினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.